ஹாய் குட்டீஸ், welcome to kids fun learning. இன்னைக்கு நம்ம திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். டெய்லி ரெண்டு ரெண்டு திருக்குறள் மட்டும் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்க திருக்குறள்களை வந்து சொல்ல போகிறோம். ஓகேவா குட்டீஸ்? இப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணுங்க. ஓகேவா குட்டீஸ்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. திரும்ப சொல்லலாமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இப்போ இரண்டாவது திருக்குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். திரும்ப சொல்லுங்க குட்டீஸ். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க குட்டீஸ். Thank you for வாட்சிங் குட்டீஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.